கதவும் சேனல் நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது பல பெற்றோர்களுடைய ஆசை தன்னுடைய மகன் இல்லை மகள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனத்தோட ரொம்ப திறமையோட இருக்கணுன்ற ஆசை தாங்க இருக்கும். அப்படி திறமசாலித்தனமாக வளரணும் பிறக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம இதிகாச புராணங்களில் ஏதாவது மந்திரங்கள் சொல்லியிருக்காங்களா அப்படின்ற கேள்விக்கு பதிலாக தான் இந்த காணொலியை பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இறக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். நம்ம பசங்க ரொம்ப புத்திசாலித்தனத்தோடு பிறக்கணும், புத்திசாலித்தனத்தோடு வளரணும், அதுக்கு ஏதாவது ஒரு மந்திர உபாயம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இந்த தேவர்களுடைய தாய் தந்தையர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசிப மகரிஷி, அதிதி, இவங்க தான் 33 கோடி தேவர்களுடைய தாய் தந்தையர். இந்த 33 கோடி தேவர்களுடைய தாய் தந்தையர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆசை ஏற்படுது. என்னன்னு சொன்னோன்னா விஷ்ணு பகவான் தனக்கு குழந்தையா வந்து பிறக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. அந்த ஆசைக்கு ஏதாவது உபாயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிதி தாய் வந்து தேடுறாங்க. அந்த அதிதி தாய்க்கு ஒரு உபாயமும் கிடைக்குது. என்ன உபாயம்? பங்குனி மாதம் சுக்லபக்ஷ திதி, சுக்லபக்ஷ திதின்னு சொன்னோன்னா வளர்பிறை திதியில் பிரதமையிலேருந்து ஆரம்பித்து துவாதசி திதி வரைக்கும் 12 நாள் பயோ விரதம் இருக்கிறாங்க. அந்த விரதத்தோடைய பலனாக விஷ்ணு பகவானே அஞ்சாவது அவதாரமான வாமன அவதாரமாக அதிதி தாய்க்கு பிறக்கிறாங்க. அது எப்போ பிறக்கிறாருன்னு ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரம் துவாதசி திதியில் பிறக்கிறாரு. வாமன அவதாரத்துக்கு பல சிறப்புகள் இருக்குங்க. 3 அடி மண் கேட்டு உலகையே அளந்த பெருமாள் அப்படின்றதுனால இவரை உலகளந்த பெருமாள்னு வழிபாடு பண்ணுறது உண்டு. இந்த பெருமை மட்டும் இல்லைங்க, வாமன அவதாரத்துக்கு பல பெருமைகள் உண்டு. இந்த வாமன அப்படின்ற பொருள் குள்ளமானவர், அழகானவர்ன்றது தான் இந்த வாமனன்ற வார்த்தைக்கு பொருளுங்க. இந்த வாமன அவதாரத்திற்கு இன்னொரு ஒரு பெயரும் உண்டு, உபேந்திரா அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. உபேந்திரா அப்படின்னா என்னன்னு, இந்திரன் பிறந்த வயிற்றிலேயே இவர் பிறந்ததுனால இந்திரனுக்கு இளையவன் அப்படின்ற பொருள் உபேந்திரான்ற நாமாவளிக்கு ஒரு பொருள் உண்டுங்க. இவருக்கு காயத்ரி மந்திர உபதேசம் செஞ்சவரே சூரிய பகவான். இந்த காயத்ரி மந்திர உபதேசம் செஞ்சவர் சூரிய பகவான்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு பூணல் அணிவிச்சவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மர். அது மட்டும் இல்லை, சரஸ்வதி தேவியோடைய ருத்ராட்சம், சரஸ்வதி தேவியோட ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஜபமாலை, ருத்ராட்ச ஜபமாலை வச்சுருப்பாங்க. இந்த ருத்ராட்ச ஜபமாலையை வாமன அவதாரத்துக்கு கொடுத்ததா வந்து இதிகாச புராணங்களில் சொல்லப்படுறது. அதை தான் அவருடைய கழுத்தில் வாமன அவதாரத்தில் தரிச்சிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி பல சிறப்புகள் வாமன அவதாரத்தில் இருக்குங்க. இந்த வாமன மகரிஷி ரொம்ப புத்திசாலித்தனத்தோடு இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அதிதி தாய் நாராயணர் நோக்கி ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. அந்த மந்திரம் தான் நம்மளுடைய பிள்ளைகளை ரொம்ப புத்திசாலித்தனமாக பிறக்கக்கூடிய மற்றும் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பில் அமைச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லி இந்த இதிகாச புராணங்கள்லாம் சொல்லுது. அந்த மந்திரம் தாங்க நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அந்த மந்திரத்தை வந்து குறிச்சிக்கோங்க. யக்ஞஞ்ச யக்ஞ புருஷாயச்ச தீர்த்தபாத தீர்த்த ஸ்ரவ ஸ்ரவண மங்கள நாமதேயா அப்படின்ற மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாகம் மூலம் வழிபடுபவரே, யாகத்தின் தலைவரே, புனிதமான நீர்களை திருவடியில் உள்ளவரே, கல்யாணம் குணம் கொண்டவரே, எம்மை காத்தருள்வாயாக அப்படின்றதான் இந்த மந்திரத்தோட பொருளுங்க. இந்த மந்திரம் பங்குனி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் சொல்கிறது வந்து ரொம்ப பலன் தரும் அப்படின்றது வந்து இதிகாச புராணங்களை சொல்லுது. அது மட்டும் இல்லை, ஆவணி மாதம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் சொல்லலாம் அப்படின்றதும் சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வாமன அவதாரம் வந்து அவதரித்த தினம், அந்த நாள்லையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பங்குனி மாதம் ஸ்ரவண நட்சத்திரம் வரப்பொழுது அந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ குழந்தைகள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப திறமசாலித்தனமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற நம்பிக்கையோடு சொல்லி நாராயணருடைய மற்றும் வாமனருடைய பரிபூர்ணமான அருள் நம்மளோட பசங்களுக்கு கிடைக்கணும்னு பிரார்த்திச்சு இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.